சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் வீடியோ சரிவர பதிவிட முடியவில்லை. நேயர்களாகிய நீங்கள் பொறுமை காத்தமைக்கு மிக்க நன்றி. தாமதத்திற்கு மன்னிக்கவும். வாங்க கதைக்குள்ள போகலாம். 1950களில் மக்கள் மத்தியில் மிகவும் பேசப்பட்ட ஒன்று புத்தகம். இன்றைய தலைமுறைக்கு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படும் சின்னத்திரை வெள்ளித்திரை போன்று புத்தக வாசிப்பு என்பது மக்கள் மத்தியில் அன்று பிரபலமான ஒன்று என்றே சொல்லலாம். அந்நாட்களில் நடேசனின் எழுத்துக்களுக்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு இருந்தது. மக்கள் மத்தியில் பிரபலமான நடேசனை ஊர் பஞ்சாயத்து தலைவர் சீனிவாசன் தன் மகளை அவனுக்கு எப்படியாவது திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று எண்ணினார். பிறந்ததிலிருந்தே பெற்றோர் இல்லாமல் தெருக்களில் அனாதையாக சுற்றித் திரிந்த நடேசனுக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள காதலி அர்ச்சனாவை தவிர ஒருவரும் கிடையாது. அர்ச்சனா ஒரு ஏழை வீட்டு பெண். அர்ச்சனாவின் காதலை அவளது பெற்றோர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உடன் பிறந்த அண்ணனோ தன் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றால் திருமண செலவு மொத்தமும் தன் தலையில்தான் விடியும் என்ற எண்ணத்தில் அவளை எப்படியாவது அந்த வீட்டிலிருந்து அனுப்ப முயற்சி செய்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அர்ச்சனா தன் காதலை வெளிப்படுத்தியதால் இதைவிட்டால் வேறு ஒரு நல்ல சந்தர்ப்பம் தனக்கு கிடைக்காது என்று எண்ணிய அர்ச்சனாவின் அண்ணன் அவள் காதலை மறுப்பதாக சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினான். அன்றைய நாளிலிருந்து அர்ச்சனாவும் நடேசனும் ஒருவருக்கொருவர் இணை பிரியாத காவிய காதலர்களாக வாழ்ந்து வந்தனர். எழுத்தாளர் நடேசனின் ஒவ்வொரு எழுத்துக்களிலும் அவன் காதலி அர்ச்சனாவின் நினைவுகள் கலந்திருக்கும். அர்ச்சனாவின் முதன்மையான லட்சியமே நடேசனை மிகச்சிறந்த எழுத்தாளராக உருவாக்குவதுதான். ஆனால் அன்று சென்னை மாநகரம் முழுவதும் மழை வெள்ளத்தில் தத்தளிக்க அர்ச்சனா தான் வேலைக்கு செல்வதற்காக எப்போதும் போல தயாரானாள். வழக்கம் போல காலை பெருமாள் கோவிலில் மணியடிக்க சுவாமியை மனதிற்குள் தரிசனம் செய்தபடி நின்று கொண்டிருந்தாள். ஆனால் என்னமோ தெரியவில்லை, அவள் மனம் படபடவென்று அடித்து கொண்டது. ஒன்றும் புரியாமல் என்னவாக இருக்கும் என்று சிந்திப்பதற்குள் 12B பேருந்தும் வந்தது. கூட்ட நெரிசலில் முந்திக்கொண்டு ஏறிய அவளுக்கு ஜன்னலோர இருக்கையும் கிடைத்தது. உடனே அவளுக்கு பேரானந்தம்தான். இருக்கையில் அமர்ந்தபடி ஜன்னல் வழியே எட்டி பார்க்க அங்கே நடேசன் கையில் குடையை பிடித்தபடி கழுத்தில் துளசி மாலையுடன் ஊர் பஞ்சாயத்து தலைவரின் மகளான ரேணுகாவின் கையை இறுக பற்றியபடி திருமண கோலத்தில் நிற்பதை பார்த்த அவளுக்கு இதயம் ஒரு கணம் நின்றுவிட்டது. காவிய காதலர்களாக இருந்த நடேசன் மற்றும் அர்ச்சனாவுக்கு இடையில் நடந்தது என்ன? நடேசன் ரேணுகாவை எதற்காக திருமணம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள கதையை முழுமையாக கேளுங்கள்.
அன்று நடேசன் தனது பதிப்பகத்தை விரிவுபடுத்துவதற்காக ஹைதராபாத் சென்றிருந்தார். ஊர் பஞ்சாயத்து தலைவர் சீனிவாசனுக்கு பிரபலம் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனாலேயே தனக்கு வருகின்ற மாப்பிள்ளைகள் ஏதாவது ஒரு துறையில் பிரபலமாக சிறந்து விளங்க வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் முதல் 4 மாப்பிள்ளைகளும் சீனிவாசனுக்கு தந்தது என்னமோ ஏமாற்றம் மட்டும்தான். ஆனால் நடேசன் அப்படி கிடையாது. அவனது எழுத்துக்களுக்கு பட்டி தொட்டி எல்லாம் ரசிகர்கள் அதிகம். அது மட்டுமல்ல, தன் மகள் ரேணுகாவிற்கு இருக்கும் குறையை மறைத்து நடேசனுக்கு திருமணம் செய்து வைத்தாலும் கூட அவனுக்காக பரிந்து பேச யாரும் கிடையாது என்பதை நன்கு தெரிந்து கொண்ட சீனிவாசன் உடனே ஹைதராபாத் புறப்பட்டு சென்றார். அங்கே அவனை பார்த்தவுடன் நடேசனின் ஆழ் மனதில் இருந்த ஆசைகளை தூண்டிவிடும் வகையில், நீ மட்டும் என் மகளை திருமணம் செய்து கொண்டால் என் சொத்துக்கள் முழுவதையும் உன் பெயரில் மாற்றி எழுதி தருகிறேன். 100 பவுன் நகை, நஞ்சை புஞ்சை என்று உனக்கு என்ன தேவையோ உன் தேவையை மீறி நான் கொடுக்கிறேன் என்று கூறியதும் நடேசனுக்கு ஒரு கணம் சலனம் ஏற்பட்டது. சீனிவாசன் ஊரிலேயே மிகப்பெரிய பணக்காரர். ஆனால் அர்ச்சனா ஏழை வீட்டு பெண். அர்ச்சனாவை திருமணம் செய்து கொண்டால் தன் வாழ்க்கை எப்படி நன்றாக இருக்கும்? ஆனால் ரேணுகாவை திருமணம் செய்து கொண்டால் வசதியான வாழ்க்கை தனக்கு கிடைக்கும். அந்த பேராசையில் காதலா பணமாம் என்று யோசிக்கையில் அவனுக்கு பணம்தான் பெரிதாக தோன்றியது. உடனே நடேசன் பணத்தாசையில் ரேணுகாவை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டான். தன் வாழ்க்கை அன்றோடு முடியப் போகிறது என்று அறியாத நடேசன் சீனிவாசன் கட்டிய சூழ்ச்சி வலையில் விழுந்தான். தான் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் சீனிவாசன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பிறகு நடேசன் ஹைதராபாத் சென்றிருந்த அந்த நேரத்தில் அர்ச்சனாவிற்கு திடீரென்று வயிற்று வலி வரவே மருத்துவமனை சென்ற இடத்தில் மருத்துவர் அவள் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்தார். அதனை கேட்டதும் அர்ச்சனா அவன் ஊரிலிருந்து திரும்பியவுடன் அவனிடம் இதை தெரிவிக்க வேண்டும் என்ற ஆசையில் காத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது ஆசைகளை மழைநீர் அன்று அடித்து சென்று விட்டது. பின்பு இருவரும் ஒருவருக்கொருவர் அதன் பிறகு பார்த்து கொள்ளவே இல்லை. நடேசனுக்கு திருமணம் முடிந்து 8ஆம் மாதத்தில்தான் மனைவி ரேணுகாவிற்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் தகுதி கிடையாது என்ற உண்மை மருத்துவரின் மூலம் நடேசனுக்கு தெரிய வந்தது. தன்னை ஏமாற்றிதான் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டார்கள் என்று எண்ணிய நடேசன் தனது காரை வேகமாக அழுத்திச் சென்றபோது செல்லும் வழியில் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் மீது தெரியாமல் மோதிவிட்டான். அந்த பெண் யார் என்று இறங்கி சென்று பார்ப்பதற்குள் மக்கள் கூட்டம் அங்கு வரவே பயத்தில் நடேசன் அவனது காரை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்று விட்டான். ஆனால் நடேசனுக்கு அப்போது தெரியாது அந்த கர்ப்பிணி பெண் தன் காதலி அர்ச்சனாதான் என்று. அன்று இரவு முழுவதும் அந்த பெண்ணின் மீது காரை மோதிய நிகழ்வுதான் அவனுக்கு ஞாபகத்திற்கு வந்தது.
காலையில் வேக வேகமாக எழுந்து தன்னை பற்றிய செய்தி ஏதாவது செய்தித்தாளில் வந்திருக்கிறதா என்று செய்தித்தாளை புரட்டி புரட்டி பார்த்து கொண்டிருந்தான். தன்னை பற்றிய எந்த ஒரு செய்தியும் வரவில்லை என்று தெரிந்த பின்புதான் அவனுக்கு உயிரே வந்தது. தான் யாருடன் சேர்ந்து வாழ்ந்தால் தன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நடேசன் நினைத்தானோ அவளுடன் அவனால் சேர்ந்து வாழ முடியவில்லை. தன்னை நம்பி வந்த தன் காதலி அர்ச்சனாவிற்கு செய்த துரோகத்திற்காக தான் தனக்கு இந்த நிலை என்று புரிந்து கொண்டான். நடேசன் பின்பு அர்ச்சனாவை எங்கெங்கோ தேடி அலைந்தான். நாட்கள் இவ்வாறாக சென்று கொண்டிருக்க 10 வருடங்கள் உருண்டோடியது. மிகப்பெரிய எழுத்தாளர், காசு பணத்திற்கு பஞ்சமில்லை. ஆனால் அப்பா என்று அழைக்க ஒரு ஜீவன் இல்லையே என்ற வருத்தம் மட்டும்தான் நடேசனுக்கு. அன்று வெள்ளிக்கிழமை. தபால்காரர், அம்மா அம்மா, இங்கே எழுத்தாளர் நடேசன் வீடு இதுதானா என்று கேட்க, ஃபில்டர் காப்பியை ஆற்றியபடியே ரேணுகா, என் கணவர்தான், அவருக்கு ஏதாவது தபால் வந்திருக்காப்பா என்று கேட்க, உடனே தபால்காரர், இதில் ஒரு கையெழுத்து போடுங்க என்றதும் ரேணுகா அவள் பெயரை கையெழுத்திட்டு தபாலை வாங்கி பிரித்து படிக்கத் தொடங்கினாள். அதில் நடேசனுக்கு விருது வழங்க டெல்லிக்கு வருமாறு அழைப்பு வந்திருந்தது. அதனை பார்த்ததும் ரேணுகாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவள் வந்த உடனே இதனை தெரிவித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனுக்கு பிடித்த இனிப்பு பலகாரங்கள், உணவு எல்லாம் சமைத்து வைத்திருந்தாள். புத்தக பதிப்பிற்காக சென்றிருந்த நடேசன் வீடு திரும்பியதும் அவனை பார்த்த ரேணுகா புள்ளிமான் குதித்து ஓடுவது போல அவனிடம் சென்று, என்னங்க என்னங்க, உங்களுக்கு விருது வழங்க டெல்லிக்கு அழைப்பு வந்திருக்கு, நீங்க உடனே டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு தான் சமைத்த உணவை அவனுக்கு ஆசையாக பரிமாறினாள். மறுநாள் ரயிலில் கிளம்பி நடேசன் டெல்லி செல்ல தயாராகி கொண்டிருந்தான். ரேணுகாவிற்கோ நடேசனை பிரிய மனமில்லை. தனது 10 வருட திருமண வாழ்க்கையில் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழப்போவது அன்றைக்குதான். தன் கண்ணீரை அடக்கிக் கொண்டவளாய் ரேணுகா அன்பு வார்த்தைகளை சொல்லி அவனை வழி அனுப்பி வைத்தாள். ரயில்வே ஸ்டேஷன் சென்றவுடன் அவசர அவசரமாக ரயிலில் ஏறி தனது இருக்கையில் சென்று அமர்ந்தான் நடேசன். தனது பல நாள் கனவு அன்று நிறைவேறப் போகிறது என்ற எண்ணத்தில் தான் விருது வாங்கப் போகின்ற அந்த பொன்னான தருணங்களை மனதிற்குள் ஓட்டி பார்த்து கொண்டிருந்தான் நடேசன். ஒரு வழியாக ரயில் டெல்லியை வந்தடைந்தது. தனது பெட்டியை எடுத்துக்கொண்டு நடேசன் தபாலில் குறிப்பிட்டு இருந்த அரங்கிற்கு சென்றான். அங்கே அரங்கம் முழுவதும் ஒட்டடையும் புறாக்கள் கூடு கட்டியும் இருந்தது. அதனை பார்த்ததும் அவனுக்கு பேரதிர்ச்சி. தனது குழப்பத்தை தெரிய வைப்பதற்காக அரங்கத்தின் உள்ளே சென்று பார்த்தான். அங்கே அரங்கம் முழுவதும் இருண்டு வெற்றிடமான அந்த அரங்கத்தில் இருக்கையில் ஒருவர் கூட இல்லை. அதனை பார்த்ததும் நடேசன் அங்கிருந்த செக்யூரிட்டியிடம் தனக்கு வந்த தபாலை காட்டி, கேட்டபோது அதற்கு அந்த செக்யூரிட்டி, ஐயா, இது இந்த அரங்கம்தான், ஆனால் இது மூடி பல வருடங்கள் ஆகிறதே. எங்க இப்போதெல்லாம் எந்த ஒரு விழாக்களும் இசை நிகழ்ச்சிகளும் இங்கு நடத்தப்படுவது கிடையாது என்று கூறியதும் நடேசன், பின்பு எப்படி நீங்கள் இங்கே என்று குழப்பத்துடன் கேட்க அதற்கு செக்யூரிட்டி, நான் இந்த அரங்கிற்கு வாட்ச்மேன் கிடையாது, பக்கத்தில் இருக்கும் கடையின் வாட்ச்மேன் நான் தான். எனக்கு என்னமோ உங்களுக்கு யாரோ மொட்டை கடிதாசி போட்டிருக்காங்களோன்னு தோணுது என்று கூறியதும் ஒன்றும் புரியாத நடேசன் மீண்டும் கிளம்பி இரவோடு இரவாக சென்னை வந்தடைந்தான். வரும் வழி முழுவதும் குழம்பியவனாய் நடேசன் அங்கு நடந்ததை ரேணுகாவிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது, தனக்கு அந்த மொட்டை கடிதாசி போட்டது யாரு என்று பல குழப்பங்களை சுமந்தபடி ரயிலில் கிளம்பி சென்னைக்கு வந்து கொண்டிருந்தார். வரும் வழி முழுவதும் மேக மூட்டமும் பலத்த காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. அதனால் மழையின் காரணமாக ரயில் அன்று சற்று தாமதமாகவே சென்னைக்கு வந்தது. நடேசன் சென்னையை வந்தடையும் போது மணி சரியாக இரவு 12. சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கிய நடேசன் அங்கிருந்த டாக்ஸியில் ஏறி தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். போகும் வழியில் சாலை முழுவதும் வெறிச்சோடி இருந்தது. சாலை விளக்கின் ஒளியில் ஒரு வயதான பாட்டி மல்லிகை பூ விற்று கொண்டிருந்தாள். அதனை பார்த்ததும் நடேசனுக்கு தன் காதலி அர்ச்சனா நினைவிற்கு வரவே உடனே காரிலிருந்து இறங்கி மல்லிகை பூ வாங்க சென்றான். அப்போது வயிற்றை முன் தள்ளியபடி 8 மாத கர்ப்பிணி பெண்ணான கமலி என்ற பெண் பூக்கார பாட்டியை பார்த்து, பாட்டி, இங்க அடுத்த பஸ் எப்போ வரும் என்று கேட்டதும் பாட்டி, இந்த நடுராத்திரி 1 மணிக்கு எந்த பஸ்ஸு தாயே வரும், இனிமே விடிஞ்சாதான் என்று கூற பதட்டத்தில் கமலி, ஐயையோ, இப்ப நான் என்ன செய்வது? என்னை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கூட்டிட்டு போறதா சொன்ன என் கணவர் டெல்லியிலிருந்து இன்னும் வீடு திரும்பல, எனக்கு அவருடைய சென்னை அட்ரஸ் வேற தெரியாது என்று அழுது புலம்ப உடனே நடேசன் அவளின் அந்த கோலத்தை பார்த்துவிட்டு, அம்மா, என் பெயர் நடேசன், நான் ஒரு எழுத்தாளர். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நீங்கள் என் வீட்டில் தாராளமாக இன்று இரவு தங்கிக் கொள்ளலாம் என்று கூறியதும் கமலிக்கு ஒரு கணம், அறிமுகம் தெரியாத நபரை நம்பி அவருடன் எப்படி செல்வது, அதுவும் இரவு நேரத்தில், அவருடன் அவர் வீட்டில் நான் மட்டும் தனியாவா என்று சிந்திக்க உடனே அவளின் தர்ம சங்கடத்தை புரிந்து கொண்ட நடேசன், நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று எனக்கு ரொம்ப நல்லா புரியுதுமா. நீங்க அறிமுகம் தெரியாத, அதுவும் ஒரு ஆண் கூட இந்த இரவு நேரத்தில் எப்படி செல்வது என்றுதானே நினைக்கிறீங்க. தயங்க வேண்டாம். என் வீட்டில் என் மனைவி இருக்கிறாள். நீங்க தாராளமா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் என் கூட வரலாம். என் மனைவி உங்களுக்கு துணையாக இருப்பாள் என்று நடேசன் கூறியதும் அங்கு அமர்ந்திருந்த பாட்டி, அதுதான் அந்த தம்பியே விவரமா எடுத்து சொல்லுதேமா, அம்மா, இந்த கொட்டுற பணியில அதுவும் புள்ளத்தாச்சி புள்ள நீ இந்த நடுராத்திரி உன்னால நிக்க முடியுமா சொல்லு? காலி பசங்க நடமாடுற நேரம் இது. நீ அந்த டாக்ஸியில் ஏறி பத்திரமா உன் வீடு போய் சேரு என்று கூறியதும் கமலி அவனுடன் செல்ல சரி என்று சம்மதித்தாள். பின்பு நடேசன் அவளது கையில் இருந்த பெட்டியை வாங்கி காரின் பின் இருக்கையில் வைத்தான். பின்பு நடேசன் சென்று முன் இருக்கையில் அமர கமலி காரின் பின் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். சாலையோர விளக்கின் ஒளியில் இருவரும் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கமலிக்கு ஒரு சந்தேகம். உடனே அவனை பார்த்து, சார், நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்க உடனே நடேசன், என்ன கேள்வி? தாராளமாக கேட்கலாம் என்று கூறியதும் கமலி, பொதுவாக இந்த நேரத்தில் யாராயிருந்தாலும் காரில் லிஃப்ட் கொடுக்க கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனா நீங்க நான் உங்களிடம் உதவி என்று கேட்பதற்கு முன்பே நான் கேட்காமலேயே எனக்கு உதவி செய்தீங்க. அதற்கான காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கூறியதும் நடேசனுக்கு அந்த கர்ப்பிணி பெண்ணின் மீது காரை மோதிய ஞாபகம் மட்டும்தான் நினைவிற்கு வந்தது. அந்த இடம்தானே இந்த இடம் என்ற சிந்தனையில் மௌனமாக இருக்க மீண்டும் கமலி, சார், என்ன பதில் எதுவும் சொல்லலையே என்று கேட்க அதற்கு நடேசன், ஒன்றும் இல்லம்மா, நீ நிறைமாத கர்ப்பிணி பொண்ணு, அந்த ஒரு காரணம் மட்டும்தான் என்று கூறியதும் கமலி ஒரு நகைப்பு சிரிப்பு சிரிக்க அதனை பார்த்ததும் நடேசன், ஏன் சிரிக்கிறீங்க என்று கேட்க, உங்க முகத்தை பார்க்கும்போது ஏதோ மறைக்கிற மாதிரி தோணுச்சு என்று கூறியதும் நடேசன் வியர்வை படிந்த முகத்தை துடைத்தபடியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றான். உடனே கமலி, சார், உங்களுக்கு எத்தனை பசங்க என்று கேட்டதும் நடேசன், எந்த ஜென்மத்தில் எந்த பாவம் பண்ணினனோ எனக்கு தெரியல, ஆண்டவன் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலம்மா என்று சொல்லிக் கொண்டிருக்க பயங்கர சத்தத்துடன் 50 வருடங்கள் பழமையான மரம் சாலையில் முறிந்து கீழே விழுந்தது. அதனை பார்த்ததும் டிரைவர், ஐயா, இந்த வழியா நாம இனிமே போக முடியாது, மரம் கீழே விழுந்ததால பாதை அடைபட்டு இருக்கு, நாம கொஞ்சம் சுற்றிதான் வீட்டுக்கு போகணும் என்று கூறியதும் நடேசன் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த கமலியை பார்க்க உடனே கமலி சரி என்று சம்மதம் சொன்னாள். ஒரு வழியாக இருவரும் வீட்டினை வந்தடைந்தனர். அங்கே டாக்ஸி டிரைவருக்கு பணத்தை கொடுத்துவிட்டு தனது பெட்டியை இறக்கிக் கொண்டிருந்தான் நடேசன். அங்கே பின் இருக்கையில் இருந்த தனது பெட்டியை எடுப்பதற்காக காரின் கதவை திறந்தபோது தன் மனைவிக்காக வாங்கிய மல்லிகை பூவின் கவர் கீழே எரியப்பட்டிருந்தது. அதனை பார்த்தவுடன் நடேசனுக்கு ஒரு கணம் அதிர்ச்சி. மல்லிகை பூவை எடுத்துவிட்டு கவரை யாரு கீழே தூக்கி போட்டிருப்பாங்க என்று நடேசன் சிந்தித்தபடியே திரும்பி பார்க்க அந்த மல்லிகைப்பூ கமலியின் தலையில் இருந்தது. அது மட்டுமல்ல, மின் விளக்கின் ஒளியில் அவள் நிழல் தரையில் விழவில்லை. உடனே பதட்டத்தில் நடேசன் குனிந்து தன் கால்களை பார்க்க அவன் நிழல் தரையில் கோபுரம் போல விழுந்து கிடந்தது. அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. நடேசனுக்கு குழப்பம் தெரிவதற்கு முன்பே இருவரது பெட்டியையும் எடுத்துக்கொண்டு திரும்பி பார்க்க அங்கே கமலி நடேசன் குடியிருந்த அடுக்குமாடி கட்டிடத்தின் குடியிருப்பு பகுதியில் 3வது மாடியில் இருந்த 8ஆம் நம்பர் வீட்டின் கதவின் முன் நின்று கதவை தட்டி கொண்டிருப்பதை பார்த்த நடேசனுக்கு பயத்தில் உடம்பெல்லாம் வியர்த்து கொட்டியது. என்ன இது? இவளுக்கு எப்படி நம் வீட்டின் கதவு எண் தெரியும்? என்னை இவளுக்கு முன்பே தெரியுமா? பின் எப்படி இது எல்லாம் சாத்தியம் என்று குழம்பிக் கொண்டிருக்க கதவை தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் ரேணுகா. தன் கணவன் நடேசனை பார்த்தவுடன் கண்களில் கண்ணீர் வடிய, 9 மணிக்கு வரதா தானே சொன்னீங்க, பின்பு ஏங்க இவ்வளவு தாமதம்? பாருங்க, இப்ப மணி என்ன? நடுராத்திரி 2 மணி. நான் என்னமோ ஏதோ என்று பதறி போயிட்டேன். ஆமா, டெல்லிக்கு போயிருந்தீங்களே, அந்த விருது எங்க? கொஞ்சம் காட்டுங்களேன் என்று ஆசையாக கேட்க உடனே நடேசன், அது எல்லாம் இருக்கட்டும் என்று கூறியதும் ரேணுகா, ஆமாம், இந்த பொண்ணு யாரு? எதற்காக இந்த நேரத்தில் இந்த பொண்ணை நீங்க நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க என்று கேட்க உடனே நடேசன், அவள் கணவன் டெல்லிக்கு போயிருக்கிறான், போனவன் இன்னும் வீடு திரும்பல, பஸ் ஸ்டாப்புக்கு வந்து இவளை கூட்டிட்டு போறதா சொல்லி இருக்கான். வர்ற வழியில வயித்துல புள்ளைய சுமந்துக்கிட்டு அவன் என்ன பரிதாபத்தை பார்த்துட்டு என் மனசு தாங்கல, அதனால தான் இன்று ஒரு நாள் மட்டும் நம் வீட்டில் தங்க வைத்து கொள்ளலாம் என்று இவளை என் கூட அழைச்சிட்டு வந்தேன். இதுல உனக்கு ஏதும் சங்கடம் இல்லையே என்று கேட்க உடனே ரேணுகா, அது எப்படி கணவனின் விலாசம் கூட இந்த பெண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் என்று கேட்டதும் கமலி, நான் ஒரு கிராமத்து பொண்ணு, திருமணம் முடிந்து என்னை சென்னைக்கு அழைச்சிட்டு வருவதாக சொல்லி சென்னைக்கு வந்தவர்தான் என் கணவர். அதன் பிறகு எந்த ஒரு தகவலும் கிடையாது. 2 நாட்களுக்கு முன்புதான் என் கணவர் இருக்கும் விலாசம் எனக்கு கிடைத்தது. உடனே கிளம்பி இங்கு வந்து விட்டேன். அவரும் என்னை வந்து கூட்டிட்டு போறதா தான் சொன்னாரு. ஆனா என் கணவருக்கு என்ன பிரச்சனையோ எனக்கு தெரியல. கண்டிப்பா நான் உங்களுக்கு தொந்தரவாதான் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன் என்று எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஆனா விடிந்ததும் நான் இங்கிருந்து சென்று விடுவேன் என்று கூறினாள் கமலி. அதனை கேட்டதும் ரேணுகா, பரவாயில்ல வா என்று அவளை வீட்டின் உள்ளே அழைத்துச் சென்று அங்கிருந்த இருக்கையில் அவளை அமர வைத்து ஒரு செம்பில் தண்ணீரை கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தாள்.
நடேசனுக்கு அங்கு நடப்பது எல்லாம் கனவா அல்லது நனவா என்று ஒன்றுமே புரியவில்லை. பயமும் அதிர்ச்சியும் கலந்த குழப்பத்தில் கமலியை பார்த்தபடியே இருந்தான். பயணத்தின் களைப்பு அவன் கண்களை வருடியது. தன்னை மறந்து அங்கிருந்த சோஃபாவில் உறங்கச் சென்றான். ரேணுகாவும் கமலியும் ஹாலில் ஒரு பாயை விரித்து உறங்கிக் கொண்டிருந்தனர். திடீரென்று ஏதோ ஒரு பெண்ணின் விடாத அழுகுரல் சத்தம் கேட்டு கண் விழித்த நடேசன் வேகமாக எழுந்து சென்று தன் மனைவி அறையை திறந்து பார்க்க அங்கு யாரும் இல்லை. ஹாலில் விரிக்கப்பட்ட பாய் சுருட்டி ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருந்தது. அதனை பார்த்ததும் நடேசன் பயத்தின் உச்சத்திற்கே சென்றான். அந்த கர்ப்பிணி பெண்ணும் தன் மனைவியும் எங்கே என்ற கேள்வி அவனது மூளையில் ஓடிக்கொண்டே இருந்தது. விடாத அந்த அழுகுரல் சத்தம் கேட்டு சத்தம் வருகின்ற திசையை நோக்கி நடந்தான். மொட்டை மாடியில் அங்கிருந்த அறையில் கதவை பூட்டியபடி விளக்கின் ஒளியில் ஒரு பெண் உள்ளே அழுவதை பார்த்து கதவை திறந்தபோது அவனுக்கு பேரதிர்ச்சி. அங்கே நடேசன் எழுதிய புத்தகங்களும் அதில் சில குறிப்புகளும் இரத்தக் கரையுடன் படிந்திருந்தது. அதனை பார்த்ததும் பயத்தில் அவனுக்கு மூச்சே நின்றுவிட்டது. யாரோ ஒருவர் தன் பின்னால் நின்று தன் முதுகில் கை வைக்கவே திரும்பி பார்த்தபோது கமலியின் உருவம் அது தன் காதலி அர்ச்சனாவின் உருவம் போல மாறுவதைக் கண்டு, யார் நீ? உனக்கு என்ன வேண்டும்? நீ ஏன் அர்ச்சனா குரல்ல பேசுற? இந்த அறை உனக்கு எப்படி தெரியும்? இந்த புத்தகங்கள் எல்லாம் உனக்கு யார் கொடுத்தது? இந்த குறிப்புகள் எல்லாம் உனக்கு எப்படி கிடைத்தது என்று தன் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக அந்த உருவம் நடேசனை பார்த்து விடாமல் வானத்திற்கும் பூமிக்கும் பலத்த சத்தத்துடன் சிரித்து கொண்டே இருந்தது. அதனை பார்த்ததும் பயத்தில் நடுங்கியபடி நடேசன், யார் நீ, யார் நீ என்று கேட்க அந்த உருவம், 10 வருடத்திற்கு முன் எனக்கு என்ன நடந்தது என்று உனக்கு தெரியுமா? என்னை உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்க அதற்கு நடேசன், நீ யாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியல என்று சொன்னதும் அர்ச்சனா வயிற்றில் குழந்தையுடன் அவன் முன்பு வந்து நின்றதை பார்த்ததும் நடேசன், இவ்வளவு நேரமாக பயந்து நடுங்கிய நடேசன் துளியும் பயமின்றி, அர்ச்சனா, நீயா, நீயா? உன்னை தேடி நான் எங்கெல்லாம் அலைஞ்சிருப்பேன் தெரியுமா? உன்னை பார்த்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் என்று நினைக்காத நாளே இல்லை. ஆனால் நீ இப்போ என் கண் முன்பு ஒரு ஆத்மாவா? உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்க உடனே அந்த உருவம், நீ காரில் வரும்போது உன் காரிலிருந்து இறங்கி ஒரு பாட்டியிடம் மல்லிகைப்பூ வாங்கினாயே, அந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்க நடேசனுக்கு நினைவுகள் 10 வருடத்திற்கு முன்பு சென்றது. அன்றைய நாள்தான் நடேசன் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் மீது காரை மோதிவிட்டு காரை நிறுத்தாமல் வேகமாக சென்றது நினைவுக்கு வந்தது. உடனே நடேசன், ஒரு கர்ப்பிணி பெண்ணை இடிச்சிட்டு அங்கு இருப்பவர்கள் என்னை ஏதேனும் செய்து விடுவார்களோ என்ற பயத்தில் நான் அன்று காரை நிறுத்தாமல் அங்கிருந்து சென்று விட்டேன் என்று சொல்லும்போதுதான் நடேசனுக்கு ஒன்று புரிந்தது. அவன் காரை ஏற்றிச் சென்றது கர்ப்பிணி பெண்ணான தன் காதலி அர்ச்சனாவைதான் என்ற உண்மை. உண்மை புரிந்ததும் கதறி அழுதான். பின்பு நடேசன், அர்ச்சனா, நீ கர்ப்பமான பிறகு ஏன் என்னை தேடி வரவில்லை என்று அந்த உருவத்தை பார்த்து கேட்க, உடனே, என் வாழ்க்கையில் நீ ஒரு அத்தியாயம், என் லட்சியமே நீ ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக உருவெடுக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் நீ என்னை ஏமாற்றியது போல் இன்னொரு பெண்ணை ஏமாற்றிவிடக் கூடாது என்று நினைத்தேன் என்று கூறிக்கொண்டே தனது கூந்தலை காற்றில் பறக்க விட்டபடி அழுகை சத்தத்துடன் உடம்பெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த உருவம் அங்கிருந்து மறைந்தது. அர்ச்சனாவிற்கு தான் செய்த துரோகத்தை நினைத்து நடேசன் மனம் வருந்தினான். தன்னை டெல்லிக்கு வர சொல்லி மொட்டை கடிதாசி போட்டது எல்லாம் அர்ச்சனாவின் வேலைதான் என்று அவனுக்கு புரிய வந்தது. மறுநாள் காலை சூரியன் உதித்த சில மணி நேரங்களில் வேலைக்காரி மாலா கதவை தட்ட ரேணுகா சென்று கதவை திறந்தாள். அப்போது வேலைக்காரி மாலா, அம்மா, நான் வரும் வழியில் ஐயா எழுதிய என் காதலி என்ற புத்தகம் தரையில் கிடந்தது. புத்தகத்தில் எழுத்தாளர் நடேசன் என்று எழுதியிருந்தது. இந்தாங்கம்மா, இந்த புத்தகத்தை ஐயா கிட்ட கொடுத்துருங்க என்று சொன்னதும் அதனை வாங்கி கொண்டு நடேசனிடம் கொடுத்தாள் ரேணுகா. இரவு முழுவதும் தூங்காமல் விழித்து கொண்டிருந்த நடேசன் அந்த புத்தகத்தை வாங்கி புரட்டி பார்த்தான். அதில் தன் காதலி அர்ச்சனாவை நினைத்து எழுதிய என் காதலிக்கு சமர்ப்பணம் என்ற வாக்கியங்கள் குறிப்பிடப்பட்டு அதில் பெண்ணின் இரத்தக்கரை இருந்தது. அர்ச்சனா சாகும்போது கூட அவள் கையில் இருந்தது தான் அவளை நினைத்து எழுதிய புத்தகம்தான் என்ற உண்மை தெரிந்த பின்பு இனியும் தன் காதலியை பிரிந்து தன்னால் வாழ முடியாது என்று எண்ணிய அவனது இதயம் அந்த நொடியே நின்று போனது. அவனது உடல் பலத்த சத்தத்துடன் தரையில் விழ சத்தம் கேட்டு அறைக்கு வந்த மனைவி மற்றும் வேலைக்காரி நடேசனின் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்ப முயற்சி செய்தனர். ஆனால் அவன் எழுந்திருக்கவே இல்லை. உடனே பயத்தில் ரேணுகா மருத்துவரை அழைக்க அங்கே வந்த மருத்துவர் அவனது கையை பிடித்து பார்த்து அவர் இறந்து 2 மணி நேரமாகிறது என்றார். பொதுவாக திருமண வயதில் ஒரு ஆணோ பெண்ணோ காதல் செய்யும் பொழுது பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று சிலரால் சிலரது காதல்கள் பிரிக்கப்படுகின்றன. காதலர்கள் பிரிக்கப்படுவதற்கு சில ஜாதி, பணம், பேராசை போன்று எப்படிப்பட்ட காரணம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் காதல் என்றும் அழியாதது. ஒரு ஆணையும் பெண்ணையும் பிரித்துவிட்டு வேறு ஒரு ஆணுக்கோ அல்லது வேறு ஒரு பெண்ணுக்கோ திருமணம் செய்துவிட்டால் அவர்கள் தங்கள் காதலை மறந்து வேறு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விடுவார்கள் என்று எண்ணுவது தவறு.
இந்த கதையில் வருகின்ற அர்ச்சனா தான் சாகும் தருவாயில் கூட தன் காதலன் தன்னை நினைத்து எழுதிய புத்தகத்தை சுமந்தபடியே தன் உயிர் துறந்தாள். தன்னை உருவாக்க ஒரு தூணாக நின்ற காதலை துச்சம் என தூக்கி எறிந்த நடேசன் ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் தன் வாழ்க்கை தான் நினைத்தபடி இருக்கும் என்று எண்ணிய நடேசனுக்கு காலம் கொடுத்த பதில் என்ன? பணம்தான் முக்கியம் என்று சொன்ன நடேசனுக்கு பெயரையும் புகழையும் வாங்கி கொடுத்தது அவன் காதலியை நினைத்து எழுதிய புத்தகங்கள் மட்டுமே. பணம்தான் என் வாழ்க்கை என்று முடிவு செய்த நடேசனுக்கு அவன் காலம் முடியும் வரை அவன் இதயத்தின் ஒரு ஓரத்தில் அவன் காதலி மாளிகை கட்டிக்கொண்டு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பணத்தை காரணம் காட்டி ஒரு பெண்ணை வெறுத்து ஒதுக்கும் போது அந்த பெண்ணின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொரு ஆணும் தெரிந்து கொள்ள வேண்டும். அர்ச்சனாவின் காதல் புனிதமானது. வாழ்க்கையில் சேரும் காதலை விட சேராத காதல் என்றைக்குமே அழகுதான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம கதையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. என்னுடைய மற்ற சில கதைகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அது மட்டுமல்ல, நேயர்களாகிய நீங்கள் பதிவிடுகின்ற சிறந்த கருத்துக்கள் இனிமேல் வருகின்ற ஒவ்வொரு வீடியோவினுடைய இறுதி பகுதியிலும் பின் செய்யப்படும், பதிவிடப்படும் என்பதை நான் இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.